அன்பர்களுக்கு வணக்கம். பித்ருதோஷம் நீங்கும் காசிக்கு நிகரான தமிழக திருத்தலங்கள் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற திருத்தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. அவைகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே நமக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். காசி, கயா போன்ற திருத்தலங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் மாதந்தோறும் வரும் அமாவாசை அன்று நமது ஊருக்கு அருகில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு சென்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை நாட்களில் புண்ணிய தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் புண்ணியத்தை தரும். பித்ரு தோஷம் நீங்கும். புனித தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து பித்ருக்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதுடன் அவர்களுடைய ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் என்பது உறுதி. காசி, கயாவிற்கு நிகரான புண்ணிய தலங்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. தமிழ்நாட்டில் தை அமாவாசை அன்று சென்று வழிபட வேண்டிய திருத்தலங்கள் ராமேஸ்வரம், ஸ்ரீவாஞ்சியம், திலதர்பணபுரி, திருப்புல்லாணி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர், விளமல் பதஞ்சலி மனோகரர் கோயில், கருங்குளம், அகரம், பவானி கூடுதுறை, திருக்கண்ணபுரம் என்று பல தலங்கள் உள்ளன. இக்கோயில்களில் சிலவற்றை ஏற்கனவே பதிவு நம்ம போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். முன்னோர் தர்ப்பணத்திற்காக மட்டுமின்றி அமாவாசை அன்று விசேஷமாக தரிசிக்க வேண்டிய தலங்களும் உள்ளன. தை அமாவாசையில் முன்னோர் ஆராதனைக்கும் சிறப்பு வழிபாடிற்கும் உகந்த சில திருத்தலங்களும் உள்ளன. இந்த ஊருக்கு அருகில் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராமேஸ்வரம் இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று. பித்ரு வழிபாட்டிற்கு உகந்த தலங்களில் மிகவும் முக்கியமான ஒன்று. ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வேண்டி ராமபிரான் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட திருத்தலம். இத்தலத்தில் உள்ள தீர்த்தங்களில் அக்னி தீர்த்தம் பித்ரு தோஷத்தை போக்கும் ஆற்றல் கொண்டது. இந்த அக்னி தீர்த்தத்திற்கு பெயர் வந்தது பற்றி ஒரு புராண வரலாறு சொல்லப்படுகிறது. ராமபிரானின் உத்தரவின்படி சீதா தேவியார் அக்னி பிரவேசம் செய்தபோது சீதா தேவியை தீண்டிய தோஷம் நீங்க அக்னி பகவான் இங்குள்ள கடலில் நீராடி தோஷம் நீங்க பெற்றதால் இந்த தீர்த்தத்திற்கு அக்னி தீர்த்தம் என பெயர் ஏற்பட்டது. ராமேஸ்வரம் தீவின் தென்பகுதியில் உள்ள தனுஷ்கோடியின் கிழக்கு கடற்கரை பகுதியே அக்னி தீர்த்தமாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிற்காலத்தில் தனுஷ்கோடி கடல் சீற்றத்திற்கு ஆளாகப் போவதை தமது தீர்க்க தரிசனத்தால் உணர்ந்த ஸ்ரீ ஆதிசங்கரர் அந்த அக்னி தீர்த்தத்தை எடுத்து இப்பொழுது ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம் உள்ள இடத்தில் பிரதிஷ்டை செய்ததாக சொல்லப்படுகிறது. இங்கே ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர் வழிபாடு செய்து பித்ருதோஷம் நீங்க பெறுகின்றனர். அடுத்து தீர்த்தாண்டதானம். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தீர்த்தாண்டதானம். இக்கோயிலில் ஈஸ்வரனின் திருநாமம் ஸ்ரீ சர்வ தீர்த்தேஸ்வரர். முன்னோர் ஆராதனை என்பது மிகவும் முக்கியமான வழிபாடு. முன்னோர் ஆராதனை செய்ய செய்ய வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்று ராமபிரானுக்கு அகத்தியர் அருளினார். அதன்படி ஓர் அமாவாசை நாளில் பித்ருக்களுக்கான கடனை செய்ய சிவபெருமானின் பேரருளை பெற்றார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஆடி மற்றும் தை மாதங்களில் வரும் அமாவாசை நாள்களில் இந்த தலங்களில் தர்ப்பணம் கொடுப்பது கூடுதல் பலனை கொடுக்கும். அடுத்து திருப்புல்லாணி ராமேஸ்வரத்திற்கு அருகே உள்ள தலம். இந்த தலத்தில் உள்ள ஆதி ஜெகநாத பெருமாள் தசரதருக்கு புத்திர பாக்கியம் அருளியதால் பெரிய பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இலங்கைக்கு பாலம் அமைக்க அருகில் இருந்த சேதுக்கரையில் முகாம் இட்டிருந்த ராமபிரான் ஆதிசேஷன் மீது தர்பை விரித்து சயன கோலத்தில் திருக்காட்சி அருளினார். இந்த தலத்தில் சேதுக்கரையில் உள்ள தீர்த்தம் ரத்னகர தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் விசேஷம். சீதை லக்ஷ்மணர் யாரும் இல்லாமல் காட்சி தருகிறார் ராமர். ராமபிரான் இங்கு தங்கியிருந்த காலத்தில் சீதாதேவி ராவணால் இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார். லக்ஷ்மணரோ ராமர் சயனம் கொள்ள ஆதிசேஷனாகவும் மாறிவிட்டபடியால் சீதை மற்றும் லக்ஷ்மணரை இந்த கோவிலில் நாம் தரிசிக்க முடியாது. அடுத்த திருத்தலம் திருபுவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. தந்தையின் ஈமக்கடன்களை செய்து முடிப்பதற்காக காசிக்கு செல்ல விரும்பினார் மைந்தன். ஆனால் பாவம், வழி செலவுக்கு கூட அவரிடம் காசு இல்லை. ஆனாலும் காசிக்கு செல்வதில் உறுதியாக இருந்தார் அவர். அன்றிரவு அவரின் கனவில் தோன்றிய ஈசன், காசிக்கு செல்ல முடியவில்லையே என்று வருந்தாதே, இங்கேயேயுள்ள ஆலயத்திற்கு வந்து அருகில் ஓடும் நதியில் உன் தந்தையின் அஸ்தியை கரைத்து பித்ரு காரியத்தை நிறைவேற்று. காசிக்கு சென்று காரியம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இங்கேயே கிடைக்கும் என்று அருளி மறைந்தார். கனவால் மெய்சிலிர்த்து கண்விழித்தவர் தென்னாட்டுடைய ஈசனின் பெருங்கருணையை எண்ணி மகிழ்ந்தார். விடிந்ததும் அருகில் உள்ள நதிக்கரைக்கு சென்று பித்ரு காரியங்களை நிறைவேற்றினார். இறுதியாக அஸ்தியை கரைக்க நீரில் இறங்கினார். அப்பொழுது அஸ்தியானது நறுமணம் கமழும் பூக்களாக மாறியது. இறைவனும் அருளை அள்ளி வழங்க முன்னோரின் ஆசிர்வாதமும் அந்த மைந்தனுக்கு கிடைத்தது என்கிறது ஸ்தல புராணம். காசிக்கு நிகரான பலன் தரும் என்று இறைவனே குறிப்பிட்ட அந்த திருத்தலம் திருபுவனம். வைகை நதியில் கரைக்கப்பட்ட அஸ்தி சாம்பலை பூவாக மாற்றியதால் இங்குள்ள இறைவனுக்கு ஸ்ரீ பூவானநாதர், ஸ்ரீ புஷ்பவனநாதர் என்ற திருநாமங்கள் அமைந்ததாக சொல்கின்றனர். அம்பாளின் திருப்பெயர் ஸ்ரீ சவுந்தரநாயகி. இந்த தலத்திற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அதாவது வடகிழக்காக அமைந்திருக்கும் ஆலயம் இது. எனவே அமாவாசை என்றில்லாமல் எல்லா நாளுமே இங்கு பித்ரு காரியம் செய்வதற்கு ஏற்ற நாளாக கருதுகின்றனர் பக்தர்கள். அடுத்த திருத்தலம் திலதர்பணபுரி. திருவாரூர் மயிலாடுதுறை சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பூந்தோட்டம். இங்குதான் சரஸ்வதி கோயில் அமைந்துள்ளது. இங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திலதர்பணபுரி. இப்பொழுது முக்தீஸ்வரர் திருக்கோயில் என்றும் திலதைபதி என்றும் செலதபதி என்றும் அழைக்கப்பெறுகிறது. இக்கோவிலில் விநாயகர் மனித முகத்துடன் ஆதி விநாயகராக காட்சி தருகிறார். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த தலங்களில் இதுவும் ஒன்று. தசரதருக்கும் ஜடாயுவுக்கும் சிராத்தம் செய்ய எண்ணி இத்தலத்திற்கு வந்தார் ராமபிரான். இங்கே பித்ரு தர்ப்பணம் செய்தார். ராமபிரான் எள்ளும் நீரும் கொண்டு தர்ப்பணம் கொடுத்ததால் இந்த தலத்திற்கு திலதர்பணபுரி என்று பெயர் ஏற்பட்டது. ராமர் தர்ப்பணம் செய்தபோது பிடித்து வைத்த நான்கு பிண்டங்கள் லிங்கங்களாக மாறின. அந்த நான்கு லிங்கங்களையும் கருவறையில் பின்புறத்தில் தரிசிக்கலாம். இந்த லிங்கங்களுக்கு அருகில் வலக்காலை மண்டியிட்டு வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் கோலத்தில் ராமபிரானையும் தரிசிக்கலாம். இந்த வடிவத்தில் ராமபிரானை வேறு எங்கும் நம்மால் தரிசிக்க முடியாது. நாம் தர்ப்பணம் கொடுக்கும் முன்னோர்களுக்கு இறைவன் முக்தியை தருவதால் இறைவனுக்கு முக்தீஸ்வரர் என்று பெயர். இந்த திருத்தலத்தில் சூரியனும் சந்திரனும் அருகருகில் இருப்பதால் நித்திய அமாவாசை திருத்தலம் என்ற சிறப்பும் இந்த தலத்திற்கு உண்டு. காசியில் கங்கை நதி வடக்கிலிருந்து தெற்கே நோக்கி பாய்வது போல் இங்கே காவிரியின் துணை நதியான அரசலாறு வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பாய்வதால் இத்திருத்தலம் காசிக்கு நிகராக போற்றப்படுகிறது. அடுத்த திருத்தலம் திருவெண்காடு.
சீர்காழியிலிருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்காடு அமைந்திருக்கிறது. நவகிரகங்களில் புதனுக்கு உரிய தலம் திருவெண்காடு. நம்ம பதிவு போட்டிருக்கோம். காவிரி கரையில் காசிக்கு நிகராக அமைந்திருக்கும் ஆறு சிவக்ஷேத்திரங்களில் திருவெண்காடும் ஒன்று. இந்த கோவிலில் அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்று மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. சந்திர தீர்த்தத்தின் அருகில் உள்ள ஆலமரத்தின் அடியில் ருத்ரபாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. காசியில் உள்ளது விஷ்ணுபாதம். தை அமாவாசை நாளில் இங்குள்ள சந்திர தீர்த்தத்தில் நீராடி ருத்ரபாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஆலமரத்தின் அடியில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் நம் முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். அடுத்த திருத்தலம் திருக்கண்ணபுரம். திருவாரூரில் இருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கண்ணபுரம். பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒன்றான இந்த தலத்தில் பெருமாள் ஸ்ரீ நீலமேக பெருமாள் என்ற திருப்பெயருடன் காட்சி தருகிறார். உற்சவர் ஸ்ரீ சௌரிராஜ பெருமாள் ஒன்பது படித்துறைகளுடன் திகழும் இந்த திருத்தலத்தில் நித்திய புஷ்கரணியும் விசேஷமானது. இதன் படித்துறைகள் ஒன்பது நவகிரகங்களை குறிப்பதாக ஐதீகம். இந்த புஷ்கரணியில் நீராடிவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் ஆசி கிட்டும் என்பது ஐதீகம். அப்படி செய்ய இயலாதவர்கள் நித்திய புஷ்கரணியில் எல்லை தெளித்து பிரார்த்தித்தாலே போதும், முன்னோர்களின் ஆசியும் பெருமாளின் அனுகிரகமும் கிடைக்கும். அடுத்த திருத்தலம் திருவிளமர். திருவாரூரில் இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இத்திருத்தலம் தற்போது விளமல் என்று அழைக்கப்படுகிறது. பதஞ்சலி முனிவர் வழிபட்ட திருத்தலம். சிவபெருமானின் ஆடலை தினமும் கண்டு அவரது திருவடியிலேயே இருப்பவர் பதஞ்சலி முனிவர். அவர் தினமும் நடராஜ பெருமானின் நடனத்தை கண்ட பின்புதான் உணவு உட்கொள்வார். இவரும் வியாக்கியபாத முனிவரும் இறைவனின் அஜப நடனத்தையும் ருத்ர தாண்டவத்தையும் என்றென்றும் காண வேண்டி வழிபட்டனர். மேலும் திருவடி தரிசனத்தை காண்பித்து அருள வேண்டும் என்று கோரிக்கையையும் வைத்தனர். இவர்கள் இருவருக்கும் இத்தலத்தில் சிவபெருமான் தனது திருப்பாதம் காட்டி நடனம் ஆடியுள்ளார். இந்த தரிசனத்தை விஷ்ணு, பிரம்மா, முசுகுந்த சக்கரவர்த்தி மற்றும் தேவாதி தேவர்கள் கண்டு களித்தனர். சிவபெருமான் காட்டிய ருத்ரபாதத்திற்கு இன்றளவும் தினமும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எனவே இத்தலம் திருவடி கஷேத்திரம் என்றும் சிவபாத ஸ்தலம் என்றும் போற்றப்படுகிறது. இறைவன் கிழக்கு நோக்கி மண்ணால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள மூலவரின் முன்பு தீப வழிபாடு நடக்கும்போது அந்த ஒளி லிங்கத்தில் பிரதிபலித்து லிங்கமானது தீப ஜோதியாக தெரிவதை காணலாம். அமாவாசை நாளில் திருவாரூர் கமலாலய தீர்த்தத்தில் நீராடி பின்னர் விளமல் பதஞ்சலி மனோகர கோயிலுக்கு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து விளமல் பதஞ்சலி மனோகரை வழிபடுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. அடுத்த திருத்தலம் பவானி கூடுதுறை, ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த கூடுதுறையில் கோயில் கொண்டிருப்பவர் ஸ்ரீ சங்கமேஸ்வரர். இங்கு ஒரு முறை குளித்து சென்று ஸ்ரீ சங்கமேஸ்வரரை வணங்கினால் முக்தி நிச்சயம். அம்மன், நதி, தலம் மூன்றிற்கும் ஒரே பெயர். பார்வதியின் திருநாமங்கள் பலவற்றுள் பவானியும் ஒன்று. இந்த பெயரே நதியின் பெயராகவும் தலத்தின் பெயராகவும் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பு. அடுத்த திருக்கோயில் கருங்குளம். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கருங்குளம். மார்த்தாண்டேஸ்வரன் என்ற மன்னன் தாமிரபரணி கரையில் இருந்து கருங்குளம் என்ற பகுதியை ஆட்சி செய்து வந்தான். தினமும் சிவபூஜை செய்ய விரும்பிய மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தாமிரபரணி கரையில் ஆலயம் அமைத்து வழிபடுவாயாக என்று கூறினார். மன்னனும் அப்படியே ஆலயம் அமைத்து வழிபட்டார். இந்த நிலையில் பக்கத்து நாட்டை ஆட்சி செய்து வந்த மன்னன் சிங்கநாதன் தீராத வயிற்று நோயால் அவதிப்பட்டு வந்தார். எந்த வைத்தியராலும் குணப்படுத்த முடியவில்லை. ஒரு நாள் மன்னரை சந்தித்த முனிவர் ஒருவர், முன் ஜென்மத்தில் நீ யாரோ ஒரு மகரிஷியின் சாபத்திற்கு ஆளாகி இன்று வரை அதற்கான பலனை அனுபவித்து வருகிறாய். கருங்குளத்து ஈசனை தரிசித்து பிரார்த்தனை செய்தால் சாபம் நீங்க பெறுவாய் என்றார். அதன்படி இங்கு வந்த மன்னன் சிவபெருமானை தரிசித்து பிரார்த்தித்தார். சாபம் நீங்க பெற்று வயிற்று வலியில் இருந்தும் மீண்டார் என்கிறது தல வரலாறு. மலையடிவாரத்தில் அழகுற கோயில் கொண்டிருக்கும் ஸ்ரீ மார்த்தாண்டேஸ்வரர். அம்பாளின் திருநாமம் ஸ்ரீ குலசேகர நாயகி. முன்ஜென்ம சாபம் நீங்கிய தலம் என்பதால் தை அமாவாசை நாளில் பித்ருக்கள் கடன் செய்வதற்கு உகந்த தலம் இது. தை அமாவாசை நாளில் இங்கு வந்து தாமிரபரணியில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ரு தோஷங்கள் தீராத நோய்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அடுத்த திருத்தலம் திருச்செந்தூர் முருகன் கோயில். தமிழ் கடவுள் முருகன் சூரனை சம்ஹாரம் செய்து வாகனமாகவும் கொடியாகவும் கொண்ட திருத்தலம் திருச்செந்தூர். முருகப்பெருமானின் படை வீடுகளில் கடற்கரையில் அமைந்திருக்கும் ஒரே தலம் திருச்செந்தூர். காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு எழுத்துக்களும் இந்த தலத்தில் தீர்த்தங்களாகி திகழ்வதாக குறிப்பிடப்படுகிறது. இவற்றில் பலவும் மணல் மூடி தூர்ந்து விட்டனவாம். தற்பொழுது சமுத்திரத்திலும் கந்த புஷ்கரணியில் மட்டும் நாழி கிணற்றிலும் மட்டுமே பக்தர்கள் நீராடி வருகின்றனர். திருச்செந்தூரில் இருந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்களில் தென்புலத்தார் தீர்த்தமும் ஒன்று என்றும் அந்த தீர்த்தத்தில் மூழ்கி பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவதுடன் அவர்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே தை, ஆடி மற்றும் மகாலய அமாவாசை புண்ணிய தினங்களில் இங்கு வந்து பித்ரு ஆராதனை செய்வது மிகவும் சிறப்பு என்கிறது ஐதீகம். அடுத்த திருத்தலம் அகரம். தாமிரபரணி மகாத்மியத்தில் வியாசரால் போற்றப்படும் இந்த தலம் காசி திருத்தலத்தைப் போலவே சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்பாள் தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கின்றனர். எனவே இதை தட்சிண காசி என்று ஞான நூல்கள் சிறப்பிக்கின்றன. இங்கே வடக்கிலிருந்து தெற்கே நோக்கி பாயும் தாமிரபரணியை தட்சிண கங்கை என்று போற்றுகின்றனர். இது பித்ரு சாப விமோச்சன தீர்த்தமாக திகழ்கிறது. இதுவரை பித்ரு தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் அரிசி மற்றும் காய்கறிகளை தானம் அளித்து இறைவனை வழிபட பித்ருதோஷம் நீங்கும் என்கின்றனர் பக்தர்கள். தை மற்றும் ஆடி அமாவாசைகளிலும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை திருநாளிலும் இங்கே வந்து தாமிரபரணியில் நீராடி ஈரத்துணியுடன் ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு வில்வ மாலையும் விசாலாட்சிக்கு செவ்வரளி மாலையும் சாத்தி வழிபட வேண்டும். அத்துடன் பசு நெய் ஊற்றி இருபத்தி ஓரு தீபங்கள் ஏற்றி வைத்தோ தில ஹோமம் செய்தோ வழிபட ஈசனின் அருள் கிட்டும், பித்ருக்களும் ஆசிர்வதிப்பர். இப்போ சொன்ன கோயில்களில் பல கோயில்களோட பதிவை நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்லேயும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்த முறை கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினச்சிக்கோங்க. இந்த பதிவில் உள்ள அத்தனை கோயிலும் மிக சிறப்பான கோயில். இந்த கோயிலுக்கு பல பக்தர்கள் போயிருப்பீங்க. இந்த கோயிலோட தல வரலாறையும் தல புராணத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. சுவாமியோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த கோயிலுக்கு போக வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக கோயிலை போய் தரிசிச்சுட்டு சுவாமியோட அருளை பெற்று வாருங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. கஷ்டப்படுறவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். எதுவும் கடந்து போகும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.